Kerala nurse Nimisha பிரியாவின் தூக்கு தண்டனைக்கு இன்னும் 2 நாட்கள் மட்டுமே உள்ளன. இவரது தூக்கு தண்டனை தேதியை நீட்டிக்க இந்திய அரசு ஏமனை கோரியுள்ளது என்று உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சுபாஷ் சந்திரன் தெரிவித்துள்ளார். Kerala வைச் சேர்ந்த நர்ஸ் Nimisha Priya ஏமனின் கொலை குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டுள்ளார். Nimisha பிரியாவின் தூக்கு தண்டனையை ஏமன் அரசு தள்ளி போடுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மத்திய அரசு உதவினாலும் Kerala நர்ஸ் தூக்கு தண்டனையில் இருந்து தப்புவாரா என்ற சிக்கல்கள் எழுந்துள்ளன. என்ன காரணம் என்று பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. ஏமனில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்ட Nimisha Priya வழக்கை இன்று உச்சநீதிமன்றம் விசாரித்தது. கொலை செய்யப்பட்ட மஹ்தியின் உறவினர்களுக்கு 8.6 கோடி ரூபாயை பிளட் மணியாக கொடுக்க அவரது குடும்பத்தினர் முன்வந்துள்ளனர். ஷரியா சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்டவரின் உறவினர்கள் அத்தகைய இழப்பீட்டிற்கு ஈடாக குற்றவாளியை மன்னிக்கும் உரிமை பெறுகின்றனர். ஜூலை 16ஆம் தேதி தூக்கு தண்டனை என்ற நிலையில் உச்சநீதிமன்றத்தில் கடந்த வாரம் Save Nimisha Priya International Action Council மனு தாக்கல் செய்தது. நிமிஷாவின் தூக்கு தண்டனையை நிறுத்த இந்த வழி மட்டுமே சாத்தியமான மாற்றாக காணப்பட்டது. போரினால் பாதிக்கப்பட்ட ஏமனில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுவதற்கு இன்னும் 2 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் Kerala நர்ஸ் Nimisha பிரியாவின் தலைவிதி இப்போது இந்திய உச்சநீதிமன்றத்தின் கையில் இருக்கிறது என்று முழுமையாக கூறுவதற்கும் இல்லை. ஜூலை 14 திங்கட்கிழமை, அதாவது இன்று, நீதிபதிகள் விக்ரம்நாத் மற்றும் சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு Kerala நர்ஸை தண்டனையிலிருந்து காப்பாற்ற விசாரணை மேற்கொண்டனர். ஏமனில் நடந்து வரும் உள்நாட்டு போராலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் கட்டுப்படுத்தப்படும் சனாவில் Nimisha Priya சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதால் இந்த வழக்கில் மேலும் சிக்கல்கள் அதிகரிக்கிறது. ஹவுதிகளுடன் India அதிகாரப்பூர்வ உறவுகளை கொண்டிருக்கவில்லை. இதை உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசின் அட்டார்னி ஜெனரல் உறுதிப்படுத்தினார். நீதிபதி மேத்தாவும் நாங்கள் கொடுக்கும் உத்தரவை யார் பின்பற்றுவார்கள் என்ற கேள்வியை எழுப்பினார். இந்த நிலையில்தான் தற்போது Nimisha பிரியாவின் தூக்கு தண்டனையை தள்ளி போடுமாறு உச்சநீதிமன்றம் ஏமன் அரசை கேட்டுக்கொண்டுள்ளது. பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் பிளட் மணியை ஏற்பார்களா? சரியா சட்டத்தில் இடம் இருந்தாலும் ஹவுதிகள் இந்த செயல்முறை தொடர அனுமதிப்பார்களா என்பது இன்னும் தெரியவில்லை. நீதிமன்றத்தின் அழுத்தம் மற்றும் இந்திய அரசாங்கத்தின் கடைசி நிமிட முயற்சிகள் முன்னேற்றத்தை அடைந்தால் அது பிரியாவின் தூக்கு தண்டனையை நிறுத்தக்கூடும். உச்சநீதிமன்றம் அவருக்கு சாதகமாக உத்தரவிட்டாலும் பிரியாவின் தூக்கு தண்டனையை தடுக்க முடியுமா என்பது உறுதியாக தெரியவில்லை. பிளட் மணி என்பது ஒரு தனிப்பட்ட பேச்சுவார்த்தை என்று மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. சில முக்கிய செல்வாக்கு மிக்கவர்களுடன் தனிப்பட்ட முறையில் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் நீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சரி, இந்த வழக்கின் பின்னணி என்னவென்று பார்ப்போம். Kerala வின் பாலக்காட்டைச் சேர்ந்த Nimisha Priya 2011ஆம் ஆண்டு தனியார் மருத்துவமனையில் நர்ஸாக பணிபுரிய ஏமனுக்கு சென்றார். 2014ஆம் ஆண்டில் அதிகரித்து வரும் உள்நாட்டு போர் காரணமாக அவரது கணவரும் மகளும் India திரும்பினர். Nimisha தனது குடும்பத்தை காப்பாற்ற சனாவில் ஒரு மருத்துவமனையை திறக்க முடிவு செய்தார்.
ஏமன் சட்டத்தின் கீழ் வெளிநாட்டினர் உள்ளூர் மக்களுடன் இணைந்து மட்டுமே மருத்துவமனைகளை தொடங்க முடியும். இது நிமிஷாவை ஏமனைச் சேர்ந்த மஹ்தியுடன் கூட்டு சேர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளியது. இந்த நிலையில் நிமிஷாவை திருமணம் செய்து கொண்டதாக கூறி மஹ்தி போலி ஆவணங்களை தயாரித்ததாக கூறப்படுகிறது. நிமிஷாவின் பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்து அவரை உடல் ரீதியாக, நிதி ரீதியாக துன்புறுத்தியதாக கூறப்பட்டது. மேலும் அவரை துப்பாக்கி முனையில் மிரட்டியதாகவும் தெரிகிறது. தனியாக ஏமனில் சிக்கிக்கொண்ட Nimisha ஜூலை 2017 தனது பாஸ்போர்ட்டை மீட்டெடுக்கவும் ஏமனிலிருந்து தப்பிக்கவும் முடிவு செய்தார். மஹ்திக்கு மயக்க மருந்து கொடுத்தார். டோஸ் அதிகமாக கொடுத்த காரணத்தினால் மஹ்தி மரணமடைந்தார். சக நர்ஸ் ஹன்னனின் உதவியுடன் அவர் உடலை துண்டு துண்டாக வெட்டி தண்ணீர் தொட்டியில் மறைத்தார் Nimisha. இருவரும் விரைவில் கைது செய்யப்பட்டனர். ஹன்னனுக்கு ஆயுள் தண்டனை கிடைத்தது. ஆனால் 2020 சனாவில் உள்ள ஒரு விசாரணை நீதிமன்றத்தால் நிமிஷாவுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அவரது மேல்முறையீடு நவம்பர் 2023 ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள உச்சநீதிமன்ற கவுன்சிலால் நிராகரிக்கப்பட்டது. மேலும் 2024 டிசம்பரில் ஏமன் அதிபர் ரஷாத் அல் அலிமி தூக்கு தண்டனைக்கு அங்கீகாரம் அளித்தார். நிஷாவுக்கு ஆதரவான ஏமன் வழக்கறிஞர் அப்துல்லா அமீர் பேச்சுவார்த்தைக்கு முந்தைய கட்டணமாக $40,000 கோரினார். இந்திய வெளியுறவு அமைச்சகம் கிட்டத்தட்ட $20,000 செலுத்திய போதிலும் மீதமுள்ள தொகை குறித்த சர்ச்சைகள் எழுந்துள்ளன. நான் முந்தைய வீடியோவில் கூறியது போல முன் உதாரணங்களாக குவைத்தில் உள்ள அர்ஜுனன் ஆதிமுத்துவின் மரண தண்டனை 2019ஆம் ஆண்டு ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. அவரது குடும்பத்தினர் 30 லட்சம் பிளட் மணியாக செலுத்தியிருந்தனர். அதேபோல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள அப்துல் ரஹீம் 2006ஆம் ஆண்டு 34 கோடி செலுத்திய பின்னர் மன்னிக்கப்பட்டார். இதேபோன்று நிமிஷ பிரியாவும் இழப்பீடு செலுத்தினால் மன்னிக்கப்படலாம் அல்லது ஆயுள் தண்டனையாக குறையலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் Nimisha வழக்கில் என்ன நடக்க இருக்கிறது என்று. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.